டிவி படைக்கும் கண்ணடத்து பயங்கிலி சரோஜா தேவி எம்ஜிஆர் படத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் சிவாஜி படத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து எம்ஜிஆரின் கோபத்திற்கு உள்ளானார் இதனால் எம்ஜிஆர் சரோஜா தேவி ஜோடி அவ்வளவுதான் என வதந்தியுடன் இவர்கள் நடித்த படம் வந்தது அந்த படம்தான் தெய்வத்தாய் எம்ஜிஆர் அரசியல் சினிமா என ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் அவரிடம் கணக்காளராக இருந்த ஆர் வீரப்பன் தயாரிப்பில் தெய்வத்தாய் என்ற ஒரு படத்தில் நடிக்கிறார் இந்த படத்தில் நாயகியாக சரோஜா தேவியை புக் பண்ணுமாறு எம்ஜிஆர் சொல்ல ஆர் எம் வீரப்பனும் அப்படியே செய்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டம் சிவாஜியை சுற்றி சினிமா கூட்டம் அதிகமாக இருந்த காலகட்டம் அது இதனால் சிவாஜிக்கு வெற்றி படம் கொடுத்த இயக்குனர் மாதவனை அழைத்து தெய்வத்தாய் படத்தை இயக்குமாறு கூறுகிறார் ஆர் எம் வீரப்பன் அதன்படி இயக்குனர் மாதவன் படத்தை இயக்க தயாராகிறார் படப்பிடிப்பின் போது முதல் நாள் அனைவரும் தயாராக இருக்கும்போது நாயகி சரோஜா தேவி வரவில்லை அப்போது சிவாஜியின் புதிய பறவை படத்தில் அவர் நடித்து கொண்டிருக்கிறார் இதனால் ஆன எம்ஜிஆர் ஆர் வீரப்பனிடம் எனது காட்சிகளை இப்போது எடுத்து விடுங்கள் அவர் வந்தவுடன் அவரது காட்சிகளை தனியாக எடுத்து சேர்த்து விடுங்கள் என்று சொல்ல ஆர் எம் வீரப்பனோ இயக்குனர் மாதவனுக்கு டெக்னிக்கல் பற்றி எதுவும் தெரியாது அவர் ஆர்டராகத்தான் எதையும் எடுப்பார் அதனால் தயவு செய்து நடித்து கொடுங்கள் என்று கேட்க எம்ஜிஆரும் ஒப்புக்கொள்கிறார் அதன் பிறகு சரோஜா தேவி தாமதமாக வர எம்ஜிஆர் தனது கோபத்தை காட்டிக்கொள்ளாமல் படத்தில் நடித்து முடிக்கிறார் அடுத்த படத்தின் ரீ ரெக்கார்டிங்கில் ஒரு கத்தி வீசும் காட்சி நான் இல்லாமல் ரீ ரெக்கார்டிங் செய்யக்கூடாது என்று இயக்குனர் மாதவனிடம் சொல்லிவிட்டு எம்ஜிஆர் சென்று விடுகிறார் வெகு நேரமாகியும் எம்ஜிஆர் வராத நிலையில் காத்திருந்து பார்த்த இயக்குனர் மாதவன் அந்த காட்சிக்கு ரீ ரெக்கார்டிங் முடித்து விடுகிறார் அப்போது வந்த எம்ஜிஆர் இது என்னுடைய படம் நான் சொல்லிவிட்டு தானே போனேன் அதற்குள் எதற்கு இப்படி செய்தீர்கள் என்று கோபமடைந்தார் இவ்வளவு சர்ச்சைகளை கடந்து தெய்வத்தாய் படம் வெளியாகி நூறு நாட்களை கடந்து வெற்றி பெறுகிறது இதற்கு முக்கிய காரணம் சரோஜா தேவி சிவாஜிக்கு முக்கியத்துவம் கொடுத்து படப்பிடிப்புக்கு தாமதமாக வந்ததால் எம்ஜிஆருக்கு கோபம் வந்துவிட்டது இதனால் இவர்கள் இருவரும் இனி இணைந்து நடிக்கப் போவதில்லை என்று வதந்தி பரவியதால் படம் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது அதேபோல இந்த படம் நூறு நாட்கள் ஓடியிருந்தாலும் அப்போது எம்ஜிஆர் வெற்றி விழா கொண்டாடாத நிலையில் மக்கள் அரிசி இல்லாமல் பஞ்சத்தில் இருப்பதால் இந்த விழா வேண்டாம் என்று கூறியிருந்தார் ஆனால் அதே ஆண்டு வெளியான வேட்டைக்காரன் படத்திற்காக சின்னப்ப தேவர் கொடுத்த கேடயத்தை பெற்றுக்கொண்டார் திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்